Virudhunagar மாவட்டம் சிவகாசி பக்கத்தில் கட்டளப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து உங்கள் இன்ஜினியர் காளீஸ்வரபாண்டி பேசிகிட்டு இருக்கேன். முந்தா நாள் வந்த ஒரு ஃபோன் காலு இன்றைக்கி நம்ம சைட் விசிட் பண்ணியிருந்தோம். மழைநீர் சேகரிப்பு தொட்டிலையும் குடிநீர் தேக்கி வைக்கிற தண்ணி தொட்டி ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் கட்டியிருக்கோம். தண்ணி தொட்டியில் எவ்வளோ தண்ணி சேர்த்து வச்சாலும் தண்ணி காணாமல் போயிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுவிதமான கம்ப்ளைண்ட்டோட ஃபோன் பண்ணியிருந்தாங்க ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஏஜென்ட் சார் ஒருத்தவங்க. ஸோ இங்கே வந்து நம்ம சைட் விசிட் பண்ணியிருந்தோம். பண்ணும்போது அங்கே என்ன தவறு நடந்திருந்துங்கிறத எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. என்னென்னா, சாலையோரம் அவங்க வீட்டு பக்கத்தில் வச்ச ஒரு பெரிய மரம், அதோட வேர் வந்து இந்த தண்ணி தொட்டி அஃபெக்ட் பண்ணியிருக்கு. அதில் ஏற்பட்ட ஒரு மேஜர் பெரிய கிராக்கின் காரணமாக தண்ணி எல்லாமே வெளியே வடிஞ்சோடி போயிருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த ஏரியா வந்து கரம மண் அப்படின்னு சொல்லக்கூடிய கரிசல் மண் பூமி. அந்த தன்மையில் இருக்கிற இடங்களெல்லாம் நம்ம வைக்கிற மரக்கன்றுகளோட பார்த்து பார்த்து வைக்கணும். மரம் வைக்கிறது நல்லது தான், நன்மை தான். ஆனால் எந்த மரங்களை வீட்டுக்கு அருகாமையில் வைக்கணும், எந்த மரத்தை தூரத்தில் வைக்கணும்னு சொல்லிட்டு அதுவே ஒரு பெரிய தியரி ஓடிட்டுருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டு பக்கத்தில் மரம் நடணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் எந்த மாதிரியான மரத்தை பயன்படுத்தும் போது நம்ம வீட்டுக்கும் நம்மளுடைய கட்டுமானத்துக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மரங்களை வைக்கிறது நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும்னு நம்புகிறேன். கூகுளில் தேடினா கூட உங்களுக்கு நிறைய ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ அங்கே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த கான்ட்ராக்ட் வேலையை முழுமையாக நம்ம எடுத்திருக்கோம் அந்த வேலையை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உள்ளே இருக்கிற எல்லா பிளாஸ்டிக்குமே உடச்சி எடுத்துகிட்டு, கீழே உள்ள ஃப்ளோரிங்கை உடச்சி எடுத்துகிட்டு எந்த இடத்துல அந்த டேமேஜ் மேஜர் டேமேஜ் வந்திருக்குங்கிறத நாங்கள் பார்த்துட்டோம். அதை நம்ம கிளியர் பண்ணி திரும்பவும் அந்த தொட்டியை அவங்க ரீயூஸ் பண்ணுற மாதிரியான அமைப்புகள் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். கஷ்டமான வேலை தான், சவாலான வேலை தான். ஏன் அப்படின்னா, ஒரு பதினொன்றுக்கு எட்டுங்கிற பெரிய கெப்பாசிட்டி இருக்கிற தண்ணி தொட்டிக்கு ரெண்டுக்கு ரெண்டுங்கிற ஒரே ஒரு சின்ன மேன்ஹோல் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதில் நாங்கள் உள்ளே இறங்கி எப்படி அவ்வளோ பெரிய தொட்டியை உடச்சி ஒர்க் பண்ணி வெளியில் வரப்போகிறோங்கிறது எங்களுக்குமே சவாலான வேலைகள் தான். சவாலான வேலைகளாக இருந்தாலும் அதையும் நாங்கள் திறன்பட செய்து கொடுப்போம்னு சொல்லிட்டு எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அந்த வேலையை கொடுத்த வீட்டு உரிமையாளர் ஐயா அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துகளும். தமிழகத்தில் இதை மாதிரி கடைகோடி கிராமமாக இருந்தாலும், உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டுமான வேலைகள் செய்கிறதா இருந்தாலும், புதிய வீடு பழைய வீடு கட்டுறதா இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இன்னும் மக்களுக்காக சேவை செய்கிறதுக்காக எங்கள் கேகே பில்டர்ஸ் நிறுவனம் காத்துட்ருக்கோம். நன்றி.